இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே நம்மளோட மிளகா செடிங்க. ஆனால் அந்த எண்டில் மட்டும் எக் பிளான்ட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, இது பஜ்ஜி மிளகா. எனக்கு பஜ்ஜி மிளகா ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் அப்படியே சாப்பிடலாம். நான் வாஷ் பண்ணிட்டேங்க, இப்போ நான் சாப்பிடலாம். இங்கே பாருங்க, இந்த மிளகா ரொம்ப காரமாக இருக்குங்க. இது கொடை மிளகா, இதெல்லாம் சின்ன மிளகாங்க. இங்கே பாருங்க, இது ரெட் கலரில் மாறிடுச்சு. இது சின்ன மிளகா. இங்கே பாருங்க, இதுவும் ரொம்ப காரமாக இருக்கும். ஒரு குட்டி பைட் எடுத்தோன்னா அழுக வந்துடும். இங்கே பாருங்க, இது நம்ம ஊர் குண்டு மிளகா. எங்கள் அம்மாவும் அப்பா காஞ்ச மிளகா பண்ணுறதுக்கு விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ குண்டு மிளகாலாம் இருக்கு. இங்கே பாருங்க, இது கொடை மிளகா. நம்ம இங்கே கேப்சிகம்னு சொல்லுவோம். இதுவும் பஜ்ஜி மிளகாங்க, பனானா பெப்பர். Dragon fly. பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.